எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். அதாவது அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். ஆயிரத்தி அதாவது இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு முன்னாடி நம்முடைய நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச துணிகளை வந்து நம்ம அடிக்கடி தைத்து போடக்கூடிய இது இருக்கும். இப்போலாம் ஒன்று ரெண்டு பேர் தைப்போம், இல்லைன்னா மடக்குன்னு அப்புறம் வேறு ட்ரெஸ் எடுத்துருவோம் அந்த மாதிரி. அப்புறம் காதலித்து திருமணம் செய்தாலும் கணவனை வந்து வாங்க போங்க என்று தான் அழைப்பார்கள். இப்போல்லாம் வந்து அப்படி இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு. பாசம், அன்பு, நெருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம். அடுத்து வந்து ஆணி ஆட்டி கிழிந்த துணியை தைத்து நம்ம உடுத்தி கொண்டோம். ஆமாம், முதல் நாள் வந்து கூட்டு, பொரியல், ரசம் செய்து ப சுண்டை வைத்து இந்த முதல் நாள் வச்ச குழம்பு வந்து நல்லா சூடு பண்ணி மறுநாள் பழைய கஞ்சிக்கு இப்படி நம்ம அடிக்கடி சாப்பிடுவோம், அதை வம்பாக்க மாட்டோம், சூடு பண்ணி சாப்பிடுவோம். குழம்புகள்லாம் வந்து கழிக்க மாட்டோம். இப்போல்லாம் பழைய குழம்பு அது உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பெரும்பாலும் பேர் அதை கழிச்சிடுறாங்க. அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிட்றாங்க. அப்புறம் எல்லா கல்யாணத்துலையும் மதிய உணவு வந்து பாயசம், வடை கண்டிப்பாக இருக்கும். ரயில் பயணம் ரயில் பயணம் இந்த மாதிரி பஸ்ஸுனாலே நம்ம எலுமிச்சை பழமும் எலுமிச்சை பழமும் அடுத்து வந்து புளி சாதமும் நம்ம கெட்டி கொண்டு போவோம். இப்போலாம் நிறைய வெரைட்டிஸ் ரைஸ் அப்படி இப்படின்னு செய்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பேருந்தில் தான் நம்ம பெரும்பாலும் பயணம் போவாங்க எல்லாருமே அந்த மாதிரி. பள்ளி மாணவர்கள் வந்து குழந்தைகளாகவே இருந்தனர். அப்புறம் இளையராஜா இளையராஜா சாங்ஸ் வந்து எங்கே பார்த்தாலும் ஒலிக்கும், அந்த மாதிரி அப்போ ஃபேமஸ். பாடல் வரிகள் வந்து ஒன்று ஒன்று அவ்வளோ ஒரு தத்துவமாக எப்போ அப்போ உள்ள பாடல் இப்போ இந்த இந்த டைம் வரைக்கும் கேட்டாலும் அவ்வளோ இனிமையாக கருத்துள்ளதாக கே பா கேட்குறதுக்கு சலிக்காமல் நம்ம தொடர்ந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சாங்ஸ் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி காதலிப்ப உறவுகளுக்கு வந்து கடிதங்கள், கிரெடிங்ஸ் கார்டு இந்த மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா ரஜினி, கமல் இந்த மாதிரி தீபாவளி அந்த தீபாவளி பண்டிகை, பொங்கல், நியூ இயர் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த கமல், ரஜினி இந்த மாதிரி அவங்க நடிகருடைய கார்டு, கிரெடிங் கார்டு தேர்ந்தெடுத்து அதை நம்ம செலக்ட் பண்ணி எழுதி அனுப்புவோம். நிறைய பேர் அந்த மாதிரி நிறைய அனுப்புவோம், கடிதங்கள் எழுதணும் இந்த மாதிரி. அப்போ நிறைய ஃபேமஸ். இப்போல்லாம் நம்ம அந்த மாதிரி அனுப்புறது இல்லை. ஒரு செல்ல எடுப்போம், தீபாவளி வாழ்த்துக்கள் முடிச்சு அவ்வளோதான் மெசேஜ். நம்ம ஃபோனில் கூட நம்ம அதிக நேரம் பேசுறது இல்லை. அந்த மாதிரி இப்போ பேசுறதுன்னா எப்படின்னா கம்மி தான், பேச வேண்டியதுக்கு பேசிக்கிறாங்க, பேச வேண்டிய இடத்துல பேசுகிறாங்க. எல்லா சொந்தங்கள் எல்லா இடத்துலையும் பேசுறது இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி நாளே நல்லா சாப்பிட்டு எல்லா ஃபேமிலியெல்லாம் ஒன்றா உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு பண்டிகை தீப அந்த சினிமா நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நம்ம போவோம். அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து போவோம், ஜாலியாக இருக்கும். அப்போல்லாம் அந்த மாதிரி காலங்கள் நிறைய நம்ம ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, பண்டிகை காலங்களை மாதிரி வெளியில் போகிறது, உறவு அது மாதிரி தீபாவளி பண்டிகைனா உறவுகளை போய் பார்ப்போம், உறவுகளை அவங்க வருவாங்க, அந்த மாதிரிலாம் இருப்போம். அப்புறம் நம்ம வந்து ஒரு ஊரில் திருடன் வந்துட்டா போதும், அந்த ஊரே அந்த ஊரே ஹெல்ப்பாக போய் ஓடி போய் பிடிக்கும். இப்போல்லாம் வந்து வீட்டுக்கு தேடின்னு கத்துனாலும் வந்து பக்கத்து வீட்டில் இருந்தால் கூட பார்க்கறது இல்லை, ரேரு தான். அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி உள்ளே உட்காந்துக்கிறாங்க. அந்த மாதிரி தான். அப்புறம் வந்து பாம்பு அடிக்கிறதுனால பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து நமக்கு வந்து அடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பெரியவர் பக்கத்து வீடுனாலும் பெரியவங்களுக்கு அவ்வளோ பயப்படுவோம் நம்ம இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் வந்து கல்யாண உறவுகள் வந்து கல்யாண வீடுகள் இந்த மாதிரி வந்துட்டாலே ரெண்டு நாள் மூணு நாளுக்கு முன்னாடி உறவுகள் வந்து தங்கி ஹெல்ப் பண்ணி நமக்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி எல்லாவற்றையும் விட வந்து பொழுது காலை பொழுது வந்து ரொம்ப நல்ல ஒரு நல்ல ரம்மியமாக இருக்கும். சுவாசிக்கிறதுக்கு நல்ல ஒரு காற்றாகவும் நமக்கு இருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை. இங்கே நம்ம காலைல எந்திக்கிறோம், அது போக இன்னொன்று காற்றுகள்லாம் ரொம்ப மாசடைந்துட்டு. அப்புறம் முன்னேற்றம் என்ற பெயரில் நல்லா வச்சு துளைத்தோம். நாகரிகம் என்ற போர்வையில் நாசமாய் போ போயிட்டோம். அடுத்து அன்றைய வாழ்க்கை பிரச்சனை இருந்தது, இன்றைய வாழ்க்கை பிரச்சனையிலே போகுது வாழ்க்கை. இன்று என்னதான் நவீனமாக ஆனாலும் தொலைத்த தொலைந்த வசந்த காலத்தை இன்று யாராலும் மீட்க முடியாது. அது உண்மையான ஒன்று. அந்த காலம் அவ்வளோ ஒரு வசதி கம்மியாக, சில வச வசதி வாய்ப்பு கம்மியாக இருந்தாலும் ஆனால் வந்து ரொம்ப இனிமையாக சந்தோஷமாக நல்ல காற்று, நல்ல நோய் நொடி இல்லாமல். காய்ச்சல்லாம் வருது ரொம்ப அபூர்வம். இப்போல்லாம் வந்து நிமிஷம் நிமிஷம் காய்ச்சல் எதுக்கு வருதுன்னே தெரியலை. அந்த மாதிரி அபூர்வம். சளி பிடிக்கிறது, காய்ச்சல் அடிக்கிறது எல்லாமே அபூர்வம். நல்ல காற்று, நல்ல சொந்தங்களை உட்காந்து பேசுறது, பண்டிகைன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போல்லாம் ரொம்பவே எல்லாமே கம்மி, எல்லாமே மாறிடுச்சு. நாகரிகம் அந்த மாதிரி நிறைய நாகரிகம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நல்ல விஷயங்களை விட்டுட்டோம். அதை வந்து திரும்ப நம்ம இது பண்ண முடிய முடிய முடியாத சூழ்நிலை, திரும்ப இது பண்ண முடியாது. ஸோ இது உங்களுக்கு படித்தது பிடித்தது கதைகள் இருந்தால் சொல்லுங்கள். Thank you. இன்னொரு கதையில் பார்க்கலாம். நன்றி.